மறைந்த முன்னாள் பிரதம அமைச்சர் லால் பகதூர் சாஸ்திரியை பற்றி. இவர் கலிக்கான லட்சிய ஆள் லால். தலைப்பு கலிக்கான லட்சிய ஆள் லால். கண்ணியம் காத்து வாழ்வில் புண்ணியம் சேர்த்து நெஞ்சில் திண்ணியம் திரட்டிய தேவ தூதர்களை எண்ணிடும் போதெல்லாம் விழிவாசலை கண்ணீர் மறைக்கிறது, அடி உள்ளத்தில் செந்நீர் சுரக்கிறது. மேலான பதவி எனினும் காலில் இட்ட லால் போல் லட்சியால் களி இதுவரை காணவில்லை. அரசியல்வாதிகள் செய்கின்ற ஊழல், தற்கால ஊழலை நினைக்கிற போது நெஞ்சு விம்முகிறது. முற்கால அந்த மாமனிதர்களை ஒப்பிட்டு பார்த்து உள்ளம் அழுகிறது. அதனால்தான் மேலான பதவி எனினும் காலில் இட்ட லால் போல் லட்சியால் களி இதுவரை காணவில்லை. உண்மைக்கு அதன் ஓமைக்கு உலக உணர்த்த உன் தகமையே தானே எல்லை. வாழ்வாங்கு வாழ்ந்தாரை வழிபோடுவோம், வழி தொடர தலைமுறை உணர்த்த தலை போடுவோம். இவர்களெல்லாம் நாம் தலைமுறைக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இவரை கருப்பொருளாக்கி காவியம் படைப்போம். காலம் ஓயும் வரை இவர் புகழ் ஒலிப்போம். துயர் உறாது நம் கண்மணிகள் உயர்வு கண்டு களிப்போம். இத்தகைய மாமனிதர்களை உணர்ந்து நம் நெஞ்சில் நிறுத்தி வாழ்க்கையை அமர்த்தி கொண்டால் நம் கண்மணிகள் உயர்வு கண்டு களிக்கும். அதனால்தான் இவர் புகழ் ஒலிப்போம், துயர் உறாது நம் கண்மணிகள் உயர்வு கண்டு களிப்போம். இதுதான் இந்த கவிதையினுடைய கருப்பொருள். நன்றி, வணக்கம்.